சோமண்ணா, அங்க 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 பாருங்க திரும்பி அந்த அந்த நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சி வந்து என்னுடைய பெயர் என்னங்கண்ணா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், பாவனாட்சி அணை.
அது என்ன பேருங்க? அதுல வந்து அணைன்னா வந்து நீர்த்தேக்கம் இல்லை.
நீர் அங்கே கொஞ்சம் தேங்கி அப்புறம் வரும்.
எவ்வளவு தூரம் வந்து பயணிக்கு?
அது எவ்வளோ தூரம்னு கரெக்டாக சொல்ல முடியாது. அது ஒரு சோலை
இப்போ இந்த தண்ணியும் நொய்யலாத்தினுடைய இது.
நீரில் வந்து கலந்துக்கு.
ஆமா, இப்போ இந்த விவசாய சங்கத்தினுடைய இதுகளில் வந்து ஒரு திட்டம் இதுகளில் இந்த பகுதி இந்த இது இருக்குது.
ஆ
இப்போ நீங்க பாக்குறீங்களா நீர்வீழ்ச்சி, அதை இந்த இப்படியே பார்த்து வாங்க.
ஆமாம்
இந்த இந்த பகுதி இங்க பாருங்க. இப்போ இதுல சுத்தி இப்படி இப்படி
ஆமாம், இப்படி சுற்றி வந்து ஈசா மேலே வந்து
அங்க வேண்டாங்க. இதுல வந்து மருதமலை வரைக்கும் போகக்கூடிய ஒரு ரூட் போட்டுக்கிறாங்க. இப்படி இது இது இதோட இங்க ஒரு தடுப்பு கட்டி இதுல இருந்து வர நீர்கள் பூராமே வந்து நேரா இந்த பவுண்ட் இங்க பாருங்க, அங்க அங்க இந்த பவுண்ட் வழியாவே வந்து நேரா மருதமலை போற மாதிரி ஒரு திட்டம் போட்டுக்கிறாங்க.
ஓ, இந்த நீர்வீழ்ச்சியை தேக்கி. ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ
அப்படி ஒரு திட்டம் வந்ததுன்னா இந்த பகுதிக்கு நல்லதா எப்படிங்க?
நல்லா தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஒரு ப்ராப்ளம் கிடையாது.
ரைட் ரைட் ரைட். ஓ ஓ ஓ.
இந்த தண்ணி எப்போ ஊற்று வர்றது இது வந்துட்டே தான் இருக்கு.
இது வந்து வெயில் காலத்துலயும் இல்லை, எந்த காலத்துலயும் வந்து வத்தாது.
வருஷம் 360 நாள் தண்ணி வரும்.
இப்ப சோமண்ணன் சொல்றது வந்து இந்த மலையினுடைய உச்சியில அந்த இப்போ இது வந்து பின்னாடி சைடு பாக்குறோம். அந்த மேல இருக்கக்கூடிய மலை வந்து ஏழாவது கிரிமலைக்கு அந்த கிரிமலை, வெள்ளிங்கிரி மலை.
கிரிமலை, கிரிமலை இது. ஆமாம், இதுதான் கிரிமலை. ஏழாவது மலை கிரிமலை இதுதான் இந்த நேர்.
Right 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 right.